அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம்.
இந்த ஜீரோ பெர்சன்டேஜ் ல வந்து பொருள்கள், வீட்டு பொருட்கள்லாம் வாங்குறாங்கல்ல, அது இப்போ நிறைய நிறுவ நிறுவனங்களை வந்து அதை வந்து அனுமதிக்கிறாங்க. EMIல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி பொருட்களை, வீட்டு பொருட்களை வாங்குறது கூடுமா? மேற்கொண்டு Credit Card குறித்து நீங்கள் ஏற்கனவே பேசும்போது அதை வ- பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதில் என்ன சிக்கல் வருதுன்னா, அது வட்டி விழுந்தாலும் நான் வந்து கட்டுறேங்கிற மாதிரி நம்ம ஒரு அதுக்கு சாட்சி கூறுற மாதிரி இருக்குதுல்ல. அப்போ வட்டிக்கு நம்ம துணை போகிற மாதிரி இருக்கு. ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல நம்மளும் வட்டியில விழுகிறோம். அப்ப அதுல சாட்சி கொடுக்கறது தான் இதுல பிரச்சனையா இருக்கு. Credit Card வாங்கணும்னா ச- உங்களுக்கு வட்டியே வராதுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அது குறிப்பிட்ட நேரத்துல நீங்க கட்டாட்டி வட்டி விழுகும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம சாட்சி கொடுக்குறோம்ல, அப்ப வட்டிக்கு சாட்சி கொடுக்கறதும் பிழை தானே, அதுவும் பாவம் தானே. அப்ப அதுக்கு எப்படி கூடுமா அப்படின்னு சொன்னேன்.
ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பொருட்கள் வாங்குறாங்களே, இது சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. நெசமாவே ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்டா இருந்தா வாங்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஏமாற்று வேலைகள் நிறைய நடக்கிறது. ஒரு பக்கத்துல ஜீரோ பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போய் தேடி பார்த்தோம்னா பல பேர் பல்வேறு பெயர்கள்ல வேற வேற வார்த்தைகளை போட்டு நம்ம இடத்துல இன்ட்ரெஸ்டை வசூல் பண்றாங்க. அது இருக்குதா இல்லையான்னு நீங்க வாங்க போற இடத்துல, வாங்க போற கம்பெனியில, வாங்க போற நிறுவனத்துல அதை நீங்க உறுதிப்படுத்துங்க. இல்லவே இல்லை, நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா அவங்க சொல்ற மாதிரி பொருளுக்குரிய விலையை மட்டும்தான் நான் கொடுத்து வாங்குறேன், கூடுதல் குறைவாக எந்த பணமும் என்னிடத்திலிருந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ வசூலிக்கப்படவில்லை என்கிற உத்தரவாதம் இருந்தால் வாங்குறது தப்பில்லை. நேரடியா இப்படி சொல்லிட்டாங்க, அதை உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா வேற வேற பேர்கள்ல நம்ம இடத்துல இருந்து வட்டி வசூலிக்கப்படுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அதுல இருந்து விலகிருங்க. அதை அதை பரிசீலிக்க வேண்டியது அவங்க அவங்க யாரு போய் எந்த நிறுவனத்துல வாங்குறாங்களோ, என்ன பொருளை வாங்குறாங்களோ, என்ன பேஸ்ல வாங்குறாங்களோ, என்ன அக்ரிமெண்ட்ல வாங்குறாங்களோ அதை பொறுத்து அது மாறுபடும். அதனால இதை கவனிக்க வேண்டியது அவரவருடைய தனிப்பட்ட பொறுப்பு ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன சொன்னீங்க, Credit Card வந்து அதை நம்ம வாங்கி பயன்படுத்தலாம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனா அந்த Credit Card ஃபார்மை ஃபில் பண்ணும் பொழுது நான் நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடந்து விட்டால் இதற்குரிய வட்டி தொகையோடு இந்த பணத்தை நான் செலுத்துவேன் அப்படின்னு போட்டு அதை கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. நாற்பத்தஞ்சு நாள் கிராஸ் ஆயிடுச்சுன்னா நான் இதுக்கு நான் வட்டி கட்டுவேன் அப்படின்னு. இது தப்பு தானே. நாற்பத்தஞ்சு நாள் கடந்தா வட்டி கட்டுவேன், வட்டி கட்டக்கூடாதுங்கிறதா மார்க்கம். நாற்பத்தஞ்சு நாள் கிராஸ் பண்ணா வட்டி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றது தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு தப்புல ரெண்டு வகை இருக்கிறது. ஒரு தப்பை செய்வதால் ஏற்படுகிற தப்பு, தப்பு அந்த தப்பை செஞ்சிட்டேன், வட்டி வட்டி வாங்கிட்டேன், வட்டி வட்டி கொடுத்துட்டேன், அது தப்பு. ஆனா அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நான் வட்டி தந்துருவேன், இப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நான் இந்த தப்பை பண்ணிடுவேன் என்று சொல்லுவதே தப்பாக ஆகாது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நபியை பார்த்து சொல்றான், நபியை நீங்க இந்த மக்களை பார்த்து சொல்லுங்க, குல் இன்கான லிர் ரஹ்மானி வலதுன், அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு வாரிசு இருக்கும் என்று சொன்னால் அவனை வணங்குவதில் முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று சொல். அல்லாஹ்வுக்கு புள்ள இருக்கும்னு சொன்னா அந்த புள்ளைய கும்பிடுறதுல முதல் ஆளா நான் கும்பிடுவேன்னு சொல்லு அப்படின்னு ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்ல சொல்றான். இதனடா வித்தியாசமா இருக்கு, அல்லாஹ்வுக்கு புள்ள இருக்குன்னு சொன்னா நம்புனா அப்படின்ற மாதிரி தோணுது. இதுல இருந்து என்ன விளங்குது? இது பாவம் இல்லை. பாவமா இருந்தா அல்லாஹ் சொல்லியிருப்பானா? சொல்ல மாட்டான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? நடக்கவே நடக்காது, சாத்தியமே இல்லை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நடக்காத ஒண்ணுக்காக வேண்டி சவால் விடலாம். மேடம், நம்ம எல்லாம் முந்தி எல்லாம் நிறைய சவால் விடுவோம் மேடைகள்ல. இதற்கு ஆதாரம் கொண்டு வந்தால் அஞ்சு கோடி பரிசுமோ, சூனியத்தை நிரூபித்தால், அது மாதிரி மதுரை அப்படியெல்லாம் சொல்லி எல்லாம் நிறைய சவால் விட்டது உண்டு. அந்த சவாலுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அஞ்சு கோடி ரூபா வச்சிருக்கோம், ஆதாரத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போன்னு அர்த்தம் இல்லை. நீ தலைகீழ நின்னாலும் இதுக்கு ஆதாரம் கொண்டு வர முடியாதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கான்பிடென்ட் உங்களுக்கு இருக்குமானால் நாற்பத்தஞ்சு நாள் சான்ஸே இல்லை, போகவே போகாது. என் உசுறு போனால் போகுமே தவிர நாற்பத்தஞ்சு நாளை கிராஸ் பண்ணி கிரெடிட் கார்டுல பணம் போகாதுப்பா அப்படின்னு ஒரு கான்பிடன்ட் உங்களுக்கு இருக்குமானால் கையெழுத்து போடுறதுல தப்பு இல்லை. உங்களுக்கே ஆனா இருக்கு, லைட்டா இருக்குது, திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிட்டா கையெழுத்து போடுறாதீங்க. உங்களுக்கு நெருடல் வந்துருச்சா அந்த பக்கம் தலை வச்சு படுத்துறவே படுத்துறாதீங்க. கிரெடிட் கார்டால ஆயிரம் நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சாலும் வட்டிங்கிற பெருந்தீமைக்குள்ள போய் விழுந்து விட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சின்ன நெருடல் வந்தாலும் அதுல இருந்து விலகிருங்க. நெருடலுக்கான வாய்ப்பே இல்லை, எப்பவாவது வரைக்கும் இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலோ ஒரு நம்பிக்கையோ உங்களுக்கு உறுதியாக இருக்குமானால் வெறுமனே கையெழுத்து போடுவது குற்றமாக ஆக.